சமீபத்தில் தேமுதிக பொதுச் செயலாளராக பதவியேற்றுக்கிட்ட பிரேமலதா ஜெயலலிதா தான் என்னுடைய ரோல் மாடல் அப்படின்னு சொன்னாங்க. நயன்தாரா எப்படியோ சமந்தா எப்படியோ அது மாதிரி தான் ஜெயலலிதா ஒரு காலத்தில் தன்னுடைய கவர்ச்சியால் தமிழ் திரையுலகையே கட்டி போட்டவர். மற்ற கட்சி சீனியர்கள்கிட்டலாம் இந்த அம்மாவை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொன்ன எம்ஜிஆருக்கு எதிராகவே ஜெயலலிதா செயல்பட்டார் அப்படிங்கிறதான் அன்னைக்கு ஜெயலலிதா அரசியலுக்கு நுழைந்த சில ஆண்டுகளிலேயே அவர் செய்த ஒரு முக்கியமான ஒரு சாதனை அப்படின்னு சொல்லலாம். அத்தகைய சாதனை செய்தவர் தான் பிரேமலதாவுக்கு இன்னைக்கு வந்து ரோல் மாடலாக இருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஆச்சரியகரமாக இருக்கிறது. ஒரு நடிகை அல்லவா, அவங்க ரொம்ப சிறப்பாக நடிச்சாங்க. என்னை வந்து இவர்கள் வந்து சட்டமன்றத்தில் வச்சு சேலையை பிடிச்சி இழுத்தாங்க, என் மேலே கையை வச்சாங்க அப்படி இப்படின்லாம் சொல்லி பிளேடால அங்கங்கே கிழிச்சிக்கிட்டு தலைவிரி கோலமாக சேலையை கிழிச்சு போட்டுக்கிட்டு சட்டமன்றத்துடைய வாசலுக்கு வந்து மிக தத்ரூபமாக நடித்தார் ஜெயலலிதா. ஊடகங்களை பற்றிலாம் எதுவுமே கவலைப்படல. யாராவது வந்து நம்ம இது மாதிரி ஒருத்தர்கிட்ட இருந்து அடிச்சு புடுங்குறமே அப்படின்லாம் கவலைப்படாமல் அடிச்சு புடுங்கினாங்க. கங்கை அமரன் அதை பற்றி நிறைய பேட்டி கொடுத்துருக்காரு. யூடியூப்ல கூட பையனூர் பங்களா கங்கை அமரன் அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே வந்து தெரியும். ஐந்து ஆண்டுகளில் அறுபது ரூபாய் மட்டுமே சம்பாதித்த ஜெயலலிதா அறுபத்தாறு கோடி ரூபாய்க்கு சொத்து கணக்கு காமிச்சாங்க. எப்படி வந்து ஒரு ரூபா சம்பளம் வாங்குற ஒருத்தருக்கு அறுபத்தாறு கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்க முடியும் என்கிற ஒரு எளிய தர்க்கத்தின் அடிப்படையில் அந்த வழக்கு வந்து போடப்பட்டது. சட்டத்துக்கு புறம்பான ஒரு வேலையை செய்த, காலம் முழுக்க சட்டத்துக்கு எதிராகவே செயல்பட்ட ஊழல் மகாராணி தான் இவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ரோல் மாடல் அப்படின்னு சொன்னா இவங்க யோகியதை என்ன அப்படின்னு சொல்லிட்டு மக்களாகிய நாம கேட்கணுமா கேட்கக்கூடாதா? இன்னைக்கு நியூஸ் ரோஸ்ட்ல நம்ம பார்க்க போறது ஜெயலலிதா ஒரு ரோல் மாடலா, அவர் என்னவெல்லாம் செஞ்சாரு அப்படின்னு நம்ம பட்டியலிட்டாலே அவரை நாம் ரோல் மாடலாக பார்க்க முடியுமா அப்படிங்கிற தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். அதை தான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்ட் செய்ய போகிறது. Welcome to news roast. சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு ஆட்சி காலத்தில் ஜெயலலிதா அராஜகம் செய்தார், ஊழல் செய்தார் அப்படி இப்படிலாம் சொல்றீங்களே, என்னென்னலாம் செய்தார் அப்படின்னு சொல்ல மாட்டேன்றீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சில விஷயங்களை வந்து நம்ம வந்து சொல்லலாம். மாக்காயிக்கா அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கிறது. இந்த அமைப்பினர் வந்து தொண்ணூற்றி ஆறு காலகட்டத்தில் வந்து ஜெயலலிதா சசிகலா கும்பல் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்காங்கே போராட்டம் நடத்துவாங்க. அப்போது அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு காலகட்டத்தில் ஜெயலலிதா சசி கும்பல் என்னவெல்லாம் செய்தார்கள்னு சொல்லிட்டு ஒரு சிறு பிரசுரமாக வெளியிட்டு ரெண்டு ரூபாய் விலைக்கு வந்து விற்பாங்க. அதில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய சில நிகழ்வுகளை மட்டும் இங்கே வந்து சொல்கிறோம். அப்போது ஜெயலலிதா சசிகலா கும்பல் அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி முறைகேடாக ஏகப்பட்ட விவசாய நிலங்களை வாங்கி குவித்தார்கள். உதாரணத்துக்கு மன்னார்குடி அருகே ரிஷியூரில் முப்போகம் விளையக்கூடிய எண்பது ஏக்கர் பூமி, இதில் ஜெயா சசிகலா வகைராக்கள் ஓய்வெடுத்து தங்கிச் செல்ல ஒரு பண்ணை வீட்டை அமைத்தார்கள். வாழாச்சேரியில் இருபத்தோரு ஏக்கர் நஞ்சை நிலம், மூவாநல்லூரில் பதினஞ்சு ஏக்கர் தென்னந்தோப்பு, இளஞ்சிக்குடியில் மா பலா தென்னை மரங்கள் கொண்ட இருநூத்தி ஐம்பது ஏக்கர் தோப்பு, வல்லத்திற்கு அருகில் ஆலக்குடி கிராமத்தில் சிறு விவசாயிகளை மிரட்டி வளைக்கப்பட்ட இருநூத்தி ஐம்பது ஏக்கர் நிலம், சிதம்பரனார் மாவட்டத்தில் அரசகுளம், வல்லகுளம், கிளாங்குளம், கால்வாய், மீரான்குளம், சேரங்குளம் கிராமங்களில் பாமாயில் விதை விவசாயத்திற்காக ரெண்டாயிரம் ஏக்கர் நிலம், பசும்பொன் மாவட்டத்தில் மாங்குளம், விளாக்குளம், புளியங்குளம், எஸ் காரைக்குடி, தெற்கு சாத்தனூர், வடக்கு சாத்தனூர் உள்ளிட்ட இருபத்தஞ்சு கிராமங்களில் தாழ்த்தப்பட்டோருக்கு அரசு கொடுத்த நிலங்கள் மற்றும் களம் புறம்போக்கு, கால்வாய் ஓடை புறம்போக்கு, மேய்ச்சல் காடுகள் என கிராம பொதுநிலங்கள் உள்ளிட்ட பதிமூணாயிரம் ஏக்கர் பூமி. பட்டுக்கோட்டை அதிராம்பட்டினம் சாலையில் பள்ளிக்கொண்டான் கிராமத்தில் பதினஞ்சு பம்ப் செட்டு கொண்ட அறுபது ஏக்கர் தென்னந்தோப்பு, நீச்சல் குளத்துடன் கூடிய மாளிகை.
அதிராம்பட்டினம் மதுக்கூர் சாலையில் ராசியங்காட்டில் ஆறு பம்ப்செட் கொண்ட இருபது ஏக்கர் தென்னந்தோப்பு. சென்னைக்கு அருகே பூண்டி ஏரியை ஒட்டியுள்ள வேலகாபுரம் கிராமத்தில் ஐம்பது ஏக்கரில் மாந்தோப்பு. தஞ்சை குருங்குளம் வட்டத்தில் உடையான்பட்டி கிராமத்தில் இருநூத்தி முப்பது ஏக்கர் முந்திரி தோப்பு. கும்பகோணம் ஒரத்தநாடு சாலையில் தட்டுமால் படுகை கிராமத்தில் பதினஞ்சு ஏக்கரில் தென்னந்தோப்பு. இது எல்லாமே வந்து மாகாயிக்க தன்னுடைய கண்ணுக்கு பட்ட ஜெயலலிதா கொள்ளையடித்த விவசாய நிலங்களுடைய பட்டியல். இதை தவிர்த்துட்டு இன்னும் பல மடங்கு நிலங்களை வந்து அவர்கள் வந்து கொள்ளையடித்தார்கள். உதாரணத்துக்கு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஊத்துக்காடுன்னு ஒரு கிராமம் இருக்கிறது. அதை சுற்றி இருக்கக்கூடிய இடம் எல்லா இடமே பார்த்தீங்கன்னா சசிகலா வாங்கி போட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த மாவட்டத்துக்கு போனாலும் சசிகலா வாங்கி போட்டது, ஜெயலலிதா வாங்கி போட்டதுன்னு ஏராளமான தரிசு நிலத்தை காட்டுவார்கள். நில நீச்சுன்னு இல்லாமல் ஆடம்பர அடுக்கு மாளிகைகள், வீட்டு மனைகளையும் ஏராளமாக வாங்கி போட்டார்கள். தஞ்சையில் அருளானந்த நகருக்கும் பிலோமினா நகருக்கும் இடையே சசிகலாவின் கணவர் நடராஜனுக்கும் சசிகலாவின் அண்ணன் மகன் மகாதேவனுக்கும் சொந்தமான பளிங்குக்கல் பதித்த இரு மாளிகைகள், அதாவது தாஜ்மஹால் மாதிரி இவங்க ஜெயலலிதா சசி கும்பல் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாளிகை கட்டிட்டு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். நாகை வெளிப்பாளையத்தில் உள்ள எண்பத்தி ஒன்பது லட்ச ரூபாய் பெருமானம் உள்ள மேட்டு பங்களா. இந்த எண்பத்தி ஒன்பது லட்ச ரூபாய் அப்படின்னு சொல்றது இன்றைக்கும் பெரிய தொகை தான். நாம சொல்லக்கூடியது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக எண்பத்தி ஒன்பது லட்ச ரூபாய் செலவுல ஒரு மேட்டு பங்களாவை வந்து அவர்கள் அங்கு கட்டி வாழ்ந்தார்கள். சென்னைக்கு அருகே கொரட்டூரில் எட்டு கோடி ரூபாய் செலவில் வளர்ப்பு மகன் சுதாகரனின் ஆடம்பர மாளிகை. சென்னை கிண்டி தொழிற்பேட்டையில் மூணு கோடி மதிப்புள்ள ரெண்டு அடுக்கு பட்டை தீட்டிய கருங்கல் கிரானைட் மாளிகைகள். மதுரையில் உள்ள பிரம்மாண்டமான தங்கம் தியேட்டர். சென்னை சஃபயர் தியேட்டர் தான் இவங்க ஆட்டையை போட்டாங்கன்னு பார்த்தா மதுரை தங்கம் தியேட்டரையும் அந்த காலத்திலேயே ஆட்டையை போட்ட கும்பல் இது. சென்னை லெஸ் பகுதியில் உள்ள ஒரு கோடியே பதிமூணு லட்சம் மதிப்பு கொண்ட நாகேஸ்வர ராவ் மாளிகை. மதுரை கிருஷ்ணராய தெருவில் உள்ள பதினெட்டு கோடி ரூபாய் மதிப்புடைய முப்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி பதினாலு சதுரடி பரப்பு கொண்ட காலிமணியும் அடுக்குமாடி கட்டிடங்களும். மன்னார்குடியில் திவான் பங்களா. மகாபலிபுரத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் திருப்போரூர் செல்லும் வழியில் பையனூர் கிராமத்தில் ஐம்பது ஏக்கர் தோப்பில் மையமாக அமைந்த நவீன வசதிகள் கொண்ட ஆடம்பர பங்களா. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, கங்கை மரங்கிட்டிருந்து அடிச்சு புடின பங்களா இந்த பங்களா தான். ஹைதராபாத்தில் நூறு ஏக்கர் திராட்சை தோட்டம், அதன் நடுவில் கோட்டை போன்று வடிவமைக்கப்பட்ட ஆடம்பர பண்ணை வீடு. செகந்திராபாத் மேற்கு மரேட்பள்ளி பகுதியில் இரண்டு அடுக்கு மாளிகை. இவ்விரண்டு மாளிகைகளிலும் பாதுகாப்பு வசதிக்காக நவீன மின்னணு சாதனங்கள் பொருத்தப்பட்டிருக்கின்றன. அதாவது இப்போ இருக்கக்கூடிய இந்த பயோமெட்ரிக், சிசிடிவி மாதிரியான விஷயங்கள்லாம் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு கிடையாது. ஆனால் அந்த காலத்திலேயே இப்போ அம்மா சின்னம்மா இவர்கள் தங்குவதற்காக ஹைதராபாத்தில் இருந்த மாளிகைகளில் அந்த வசதிகள் எல்லாம் ஏற்படுத்தப்பட்டிருந்தன. நிலம் வீடுன்னு மட்டும் இல்லாமல் ஆலைகள் மற்றும் தொழில்களில் அவர்கள் ஏராளமாக அப்போது முதலீடு செய்திருந்தார்கள். தஞ்சையில் நவீன வசதிகள் கொண்ட வினோதகன் மருத்துவமனை, திருவாரூர் அருகே வண்டாம்பாளையம் என்னும் இடத்தில் கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள நெல் அரவை ஆலை, ராம்ராஜ் அக்ரோ மில்ஸ் என்ற இவ்வாலை சசிகலாவின் கணவர் நடராஜனின் சகோதரர் சம்பந்தமூர்த்தி பெயரில் உள்ளது. இங்கிருந்துதான் சட்டவிரோதமாக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த லட்சக்கணக்கான நெல் மூட்டைகள் கைப்பற்றப்பட்டன. தஞ்சை அருகே விளாரில் நடராஜனின் மூத்த அண்ணன் சாமிநாதனின் பெயரில் உள்ள மருதப்ப மன்னையார் ஆலை, தஞ்சை மேம்பாலம் அருகே சிறுவர் சீர்திருத்த பள்ளி மைதானத்தில் எஸ்டிஎஸ்ஸின் பினாமி சொத்தாக டெம்பிள் டவர் என்ற பெயரில் ஆடம்பர நட்சத்திர விடுதி, நாகையில் ஆறு கோடி ரூபாய் மூலதனம் கொண்ட Indian steel rolling mill, Sriperumbudur அருகே இருக்கும் மாம்பாக்கத்தில் பதினைந்து கோடி ரூபாய் மூலதனம் கொண்ட மைக்கம் லெதர் எக்ஸ்போர்ட்ஸ் என்ற தோல் ஏற்றுமதி நிறுவனம். திருத்துறைப்பூண்டியில் ராஜஸ்தான் பளிங்கு கற்களால் அழகு செய்யப்பட்ட மூன்று அடுக்குகள் கொண்ட அன்னை சத்யா திருமண மண்டபம், அன்னை சந்தியா திருமண மண்டபம். சந்தியா என்பது ஜெயலலிதாவுடைய தாயாரின் பெயர். சென்னை மகாபலிபுரம் சாலையில் பண்டிதமேடு என்னும் இடத்தில் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து ஏக்கர் பரப்பில் கட்டப்பட்ட பரணி பீச் ரெசார்ட்ஸ் லிமிடெட் என்னும் சுற்றுலா ஓய்வு விடுதி. ஊட்டியில் ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நாலு புள்ளி ஜீரோ ஒன்று ஏக்கர் பரப்பு கொண்ட நாற்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்புடைய கிரேக்மோர் எஸ்டேட். கோத்தகிரிக்கு அருகில் ஏழு புள்ளி அறுபது கோடி ரூபாய் மதிப்பு கொண்ட கொடநாடு தேயிலை பண்ணை. கொடநாடு தேயிலை பண்ணையை தான் வெறும் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு அன்றைய காலத்திலேயே ஏழு புள்ளி ஆறு கோடி ரூபாய் ஏழு புள்ளி அறுபது கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த பண்ணையை அடிச்சு பேசி வெறும் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வாங்கி போட்டது சசிகலா கும்பல். மன்னார்குடிக்கு அருகில் கந்தரக்கோட்டையில் உள்ள செங்கமல தாயார் மகளிர் கல்லூரி காலேஜும் நடத்திருக்காங்க நம்ம அம்மா. கிண்டி தொழிற்பேட்டையில் உள்ள பத்து கோடி ரூபாய் மூலதனம் கொண்ட Jaya publications, Vinod video vision, metal king, fresh mushrooms, marble marvel, Jaya constructions, J S housing development, J real estate, J farm house, green farm house, J J leasing and maintenance, Vigneshwar builders, Lakshmi constructions, Gopal promoters, Namachivayam housing development, Ayyappa property development, C enclave, Navasakthi construction and builders, Oceanic constructions, green garden apartments, Sasi enterprises உள்ளிட்ட இருபத்தோரு நிறுவனங்களை ஜெயலலிதா சசிகலா கும்பல் அந்த காலத்தில் வந்து நடத்தி கொண்டிருந்தார்கள். அந்நிய நாடுகளுடன் தொடர்புடைய ஜே ஜே டிவி மற்றும் சூப்பர் டூப்பர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நிறுவனங்களும் அவர்களுக்கு சொந்தமானது. அதுல ஃபெரா கேஸ் வந்தது. அந்த கேஸ் இன்னி வரைக்கும் தினகரனுடைய தலைக்கு மேல கத்தியாக தொங்கிக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் அந்நிய மாநிலங்களில் மட்டும் அல்லாமல் அந்நிய நாடுகளிலும் ஏகப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட்ஸை தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தாறு காலகட்டத்தில் ஜெயலலிதா செய்து வைத்திருந்தார். ஜே ஜே டிவி ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் செயற்கைக்கோள் மூலமாக ஒளிபரப்பதற்காக பத்து லட்சம் அமெரிக்க டாலர், அன்றைய மதிப்பில் வந்து நாலு கோடி ரூபாய், இன்னைக்கு பத்து லட்சம் அமெரிக்க டாலரை வந்து நீங்கள் எண்பதால பெருக்கி பார்க்கணும். பார்த்தீங்கன்னா எவ்வளவு தொகை வருது அப்படின்னு நீங்களே கால்குலேட்டர் வச்சு கணக்கு போட்டுங்க. ரிம்சாட் என்ற அமெரிக்க நிறுவனத்தில் முன்பணமாக செலுத்தினார்கள். அதாவது பத்து லட்சம் அமெரிக்க டாலரை ஜே ஜே டிவி, இன்றைய ஜெயா டிவி இருக்கு இல்லைங்களா, இதோட ஃபர்ஸ்ட் வெர்ஷன் வந்து ஜே ஜே டிவி. அந்த டிவியோட ஒளிபரப்புக்காக அவங்க ரிம்சாட்ங்கிற ஒரு அமெரிக்க நிறுவனத்துக்கு அட்வான்ஸாக கொடுத்த ஒரு தொகை. சென்னை அபிராமபுரம் இந்தியன் வங்கி கிளையில மலேசியாவில் வசிக்கக்கூடிய சுசீலா என்பவர் அந்நிய நாட்டில் வசிக்கும் இந்தியர் என்ற தகுதியில் என்ஆர்ஐ அப்படின்னு சொல்லிட்டு மூணு புள்ளி முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் முதலீடு செஞ்சாங்க. இந்த தொகை பின்னர் அந்த வங்கியிலிருந்து சசிகலாவுடைய நிறுவனமான பரணி பீச் ரிசார்ட்ஸ் லிமிடெட் வாங்கியிருந்த மூணு கோடி ரூபாய் பணத்துக்கு இந்த கடனை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக இதை வந்து கொடுத்தாங்க. அதாவது இவங்க இங்க பேங்க்ல கடன் வாங்குவாங்க, இந்த கடனை எங்கேயோ இருக்கக்கூடிய என்ஆர்ஐ அங்கிருந்து கட்டி அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான ஒரு சட்டப்பூர்வமான ஒரு அவாலா திருட்டு வேலையும் அந்த கும்பல் செய்து கொண்டிருந்தது. அந்நிய செலாவணி மோசடியில் கைது செய்யப்பட்ட Dinakaran Tipper investments of Virgin India என்ற பெயரில் முப்பத்தஞ்சு கோடி ரூபாயை இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய பார்க்லேஸ் வங்கியில் முதலீடு செய்தார். அந்த காலத்திலே முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் பார்க்லேஸ் பேங்க்ல வந்து தினகரன் போட்டிருந்தார். நிலக்கரி இறக்குமதி ஊழல் கிடைத்த பணத்தை ஒரு முந்நூறு கோடி ரூபாய் அளவுக்கு பணம் கிடைச்சிருக்கு. அந்த பணத்தை வச்சு வெர்ஜின் ஐலாண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐலாண்டை அவர்கள் சொந்தமாக விலைக்கு வாங்கி வைத்திருந்தார்கள். அந்த தீவை அரசுக்கு சொந்தமாக்கணும்னு சொல்லிட்டு அப்பவே தமாக போராடியது. எந்த தமாக?
இப்போ அதிமுக ஜாலரா அடிச்சு கொண்டிருக்கிறார் ஜி கே வாசன், அவருடைய தமாக அந்த காலத்தில் முந்நூறு கோடி ரூபாய் செலவுல ஒரு தீவை வந்து ஜெயலலிதா சசிகலா கும்பல் தனியாக வாங்கி போட்டிருக்கிறது. அந்த தீவை கண்டுபிடிச்சி அரசுடைமை ஆக்கணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு போராடியது. இதையெல்லாம் தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஊழல்கள், மோசடிகள், முறைகேடுகள் நடந்தன. பத்து கோடி ரூபாய் லஞ்சம் பெற்றுக்கிட்டு நூத்தி எழுபத்தாறு புதிய ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள் தொடங்குவதற்கு அவர்கள் அப்போது அனுமதி அளித்தார்கள். அதாவது டீச்சர்ஸ் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்னு சொல்லிட்டு இப்போ வந்து நீட்டுக்கு இன்ஸ்டியூட்லாம் இருக்குல்ல, அது மாதிரி டீச்சர் ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு ஒரு இன்ஸ்டியூட், அது மாதிரி நூத்தி எழுபத்தாறு இன்ஸ்டியூட் தொடங்குவதற்கு பத்து கோடி ரூபாய் லஞ்சம் பெற்றார்கள். உயர்நீதிமன்றம் இந்த அனுமதியை வந்து முறைகேடானதுன்னு சொல்லி அந்த லைசன்ஸை எல்லாம் வந்து அப்போ வந்து கேன்சல் பண்ணாங்க. கேன்சல் பண்ணப்போ என்ன பிரச்சனை ஆச்சுன்னா, அந்த நிறுவனங்களில் ஒரு ஐம்பதாயிரம் மாணவர்கள் படிச்சாங்க. அந்த மாணவர்கள் எல்லாம் நடுத்தெருவுக்கு வந்தாங்க. இந்தோனேஷியாவில இருந்து தரமில்லாத ஒரு நிலக்கரியை வாங்கி முப்பத்தோரு கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் செய்தார்கள். தென்னிந்திய கப்பல் போக்குவரத்தில் தமிழக அரசுக்கு சொந்தமான நூறு கோடி ரூபாய் விற்பனை மதிப்பு கொண்ட பங்குகளை நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு எஸ்ஆர் ஷிப்பிங் கார்பரேஷனுக்கு விற்றதுல ஐம்பது கோடி ரூபாய் முறைகேடு நடந்துச்சு. தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய ஸ்பிக் உர நிறுவனத்தில் தமிழ்நாடு அரசுக்கு சொந்தமாக ஐம்பது லட்சம் பங்குகளை வேறு ஒரு முதலாளி ஏசி முத்தையா அப்படின்னு ஸ்பிக் நிறுவனத்தோட முதலாளி அவருக்கு அடிமாட்டு விலைக்கு வித்தாங்க. நாற்பத்தொன்பது கோடி ரூபாய் முதல் எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் வரை கமிஷன் பணம் மட்டுமே கைமாறி இருக்கு. கையெழுத்திட மறுத்த இந்த மாதிரியான இந்த வந்து ஒரு முறைகேடு, அரசுடைய பங்குகளை தனியாரான ஏசி முத்தையாவுக்கு மாத்தி கொடுக்கறதுக்கு ஒப்புக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்த சந்திரலேகா மறுத்தார். அதனால அந்த சந்திரலேகாவுடைய முகத்தில் திராவகம் வீசப்பட்டது. இத்தனைக்கும் இந்த சந்திரலேகா சச்பா கான்வென்ட்ல ஜெயலலிதாவுடைய பள்ளி தோழி என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. திராவகம் வீசியதாக சுர்லா என்று ஒருவனை வந்து கைது பண்ணாங்க. அந்த சுர்லா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்போது இதற்கு காரணம் வந்து மதுசூதன, ஜெயலலிதாவுடைய அமைச்சரவையில் இருந்த மதுசூதன, சாராய உடையாறு, எம் ஏ சிதம்பரம், ஜெயலலிதா, சசிகலா இவங்க தான் காரணம்னு சொல்லிட்டு அவன் வந்து கூச்சலிட்டான். அவனுக்கு பைத்தியம் அப்படின்னு சொல்லி அவனை தீர்த்து கட்டுவதற்காக சிறையிலேயே முயற்சிகள் எல்லாம் நடந்தது. ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழே மதுரை மாவட்டத்தில் தாழ்த்தப்பட்டவருக்கான மயானங்களில் மேற்கூரைகள் அமைப்பில் பத்தரை லட்சம் ரூபாய்க்கு கையாடல் நடந்தது. இப்படியாக எல்லா மாவட்டத்திலுமே மயானங்களில் மேற்கூரைகள் அமைப்பதில் வந்து இவர்கள் வந்து ஊழல் செய்தார்கள். இலவச வேட்டி சேலை மற்றும் சீருடை வழங்குவதில் ஏகப்பட்ட மோசடிகளை செய்தார்கள். வேட்டி சேலைகளை பதுக்கி வச்சு முப்பத்தாறு கோடி ரூபாய் அளவுக்கு அவர்கள் மோசடி செய்தார்கள். கர்ப்பிணி பெண்களுக்கான சொட்டு மருந்துகள் வாங்கியதில் ஐந்து கோடி ரூபாய் ஊழல். தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் மின் உபகரணங்கள் வாங்குவதற்காக ஏலம் விட்டதில் நானூறு கோடி ரூபாய்க்கு முறைகேடு. தனியார் பேருந்துகளுக்கு வரி குறைத்ததில் ஆறு கோடி ரூபாய் ஊழல். கிராமங்களுக்கு சென்று கொண்டிருந்த தனியார் பேருந்துகளுக்கு நகரங்களுக்கு திருப்பிவிட்டு உரிமைகளை மாற்றி தர உத்தரவிட்டதில் ஐம்பது கோடி ரூபாய் வரைக்கும் தனியார் பஸ் முதலாளிகளிடமிருந்து ஆதாயம் பெற்றார்கள். அதனால தமிழ்நாடு அரசுக்கு ஏற்பட்ட நஷ்டம் மட்டுமே நூத்தி எழுபது கோடி ரூபாய்னு சொல்றாங்க. கிராமப்புறங்களுக்கு வண்ண தொலைக்காட்சி பெட்டிகள் வழங்கியதுல ஒரு பெட்டிக்கு நாலாயிரத்தி முந்நூறு ரூபாய் வீதம் அவர்கள் கமிஷன் அடிச்சதுல கிட்டத்தட்ட இருபது கோடி ரூபாய் வரைக்கும் ஊழல் நடந்தது. அரசு போக்குவரத்து கழகங்களில் ஓட்டுநர் நடத்தின நியமனத்தில் ஊழல் நடந்தது. பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தினக்கூலிகளாக வேலை செய்த கண்டக்டர்ஸ், டிரைவர்ஸுக்கு வேலை தராம பதவி ஒன்றுத்துக்கு முப்பதாயிரம் ரூபாயில இருந்து நாற்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் லஞ்சம் கொடுத்தவங்களுக்கு மட்டுமே வேலை கொடுத்தாங்க. அஞ்சு ஆண்டுகள்ல அது மாதிரி பல்லாயிரக்கணக்கான பேர் வந்து தங்களுடைய வேலையை காசு கொடுத்து வாங்கினாங்க. தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஜூனியர் இன்ஜினியர்ஸ் பணி நியமனம், ரெண்டாயிரம் பேர் டைபிஸ்ட் இளநிலை உதவியாளர்கள் நியமனம், ஐநூறு விளையாட்டு வீரர்களுக்கான இடஒதுக்கீடு, இது எல்லாத்திலுமே வந்து முறைகேடு நடந்தது. எட்டாயிரம் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் நியமனம் செய்வதற்காக பதவி ஒன்றுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அவர்கள் வந்து லஞ்சம் வாங்கினார்கள். சென்னை புழலேரில் போதுமான அளவு நீர் இருந்தது, நீர் இருப்பு கையிருப்பு இருந்தது. இருந்தாலும் அந்த ஏரி தண்ணீரை மக்களுக்கு வழங்காமல் அந்த சப்ளை வால்வுகளை அடைத்துவிட்டு லாரிகள் மூலமாக, தனியார் லாரிகள் மூலமாக தண்ணீர் வழங்கியதில் நாள் ஒன்றுக்கு எட்டு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் முறைகேடுகள் நடந்தது. டான்சிக்கு சொந்தமான மூணு ஏக்கர் நிலத்தையும் கட்டடத்தையும் ஏலத்தில் விடாம ஜெயா பப்ளிகேஷன் நிறுவனத்துக்காக சுருட்டினதுல மூணு கோடி ரூபாய் ஊழல் நடந்தது. இது தவிர்த்து தமிழ்நாடு பாட்நூல் நிறுவனத்துடைய நூல்களை ஜெயா பப்ளிகேஷன்ல வச்சு அச்சடிச்சாங்க. அதாவது கவர்மெண்ட் டெக்ஸ்ட் புக்ஸை முதல்வருக்கு சொந்தமான பதிப்பகத்தில் வச்சு அச்சகத்தில் வைத்து அச்சடிச்சாங்க. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு சொந்தமான நாற்பத்தி ஏழு புள்ளி முப்பத்தாறு ஏக்கர் காலி மனையை ஜே ஜே டிவிக்கு வளைச்சு போடுவதற்கு வசதியாக தரமணி திரைப்பட நகருக்கு அதை மாற்றி அரசு ஆணை வெளியிட்டாங்க. அதை தவிர்த்து விட்டு இன்று பார்த்தீங்கன்னா அறநிலையத்துறை மீது ஏராளமான குற்றச்சாட்டுகளை சங்கிகள் வைக்கிறார்கள். இந்த குற்றச்சாட்டுகளில் பெரும்பாலான விஷயங்கள் ஜெயலலிதா காலத்தில் நடந்த கோவில் கொள்ளைகள் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. அந்த காலகட்டத்தில் தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தாறு காலகட்டத்தில் நடந்த விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மன்னார்குடி ராஜகோபால சுவாமி திருக்கோயில் நகைகள் கொள்ளை போனது, திருக்காரவாசல் தியாகராஜர் சுவாமி கோயிலில் மரகதலிங்கம் திருட்டு போனது, நாகப்பட்டினம் நீலதாட்சி அம்மன் கோயிலில் கோமேதகலிங்கம் திருட்டு போனது, மதுராந்தகம் ஏரிகாத்த ராமர் கோயிலில் பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நகைகள் கொள்ளை போனது, கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் கோயிலில் ஒரு கோடி ரூபாய் பெருமானமுள்ள நகைகள் கொள்ளை போனது, சிதம்பரம் நடராஜர் கோவிலில் இருந்த வைர கொலுசு ரெண்டே கால் கிலோ வெள்ளி கிரீடம் களவு போனது, கும்பகோணம் சாரங்கபாணி கோயிலில் ஐந்து கோடி ரூபாய் பெருமானமுள்ள நகைகள் திருட்டு போனது. மன்னார்குடி குடும்பத்திற்கு நெருக்கமான மதுசூதனன் என்பவருக்கு இந்த கொள்ளையில் தொடர்பு இருப்பதாக அப்போதைய விசாரணையில் தெரிய வந்தது. தென் மாவட்டங்களில் மட்டும் சிறிதும் பெரிதுமாக நானூறு கோயில்களில் திருட்டு நடந்திருப்பதாக செய்திகள் வெளிவந்தன. எந்த ஒரு கோயில் கொள்ளையிலும் திருட்டு போன தங்க வைர நகைகள் முழுமையாக அப்போது மீட்கப்படவில்லை, குற்றவாளிகளும் தண்டிக்கப்படவில்லை. கோவில் கொள்ளையர்களுக்கும் அன்றைய கோட்டை கொள்ளையர்களுக்கும் இருந்த தொடர்பு தான் இதற்கு காரணம் என்று சொல்லப்பட்டது. இதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா அன்றைய ஜெயா போலீசின் அராஜகம். போலீஸ் எப்பவுமே அதிமுக ஆட்சியில் ரொம்ப அராஜகமாக நடந்துப்பாங்க. edapadi ஆட்சியில் கூட தூத்துக்குடியில் பதிமூணு பேரை சுட்டுக் கொண்ட அந்த சம்பவத்தில் நாம பார்த்தோம். இது போல அன்றைய ஜெயா ஆட்சியில வீரப்பனை தேடுகிறோம் என்கிற பேர்ல அந்த மலைக்காடுகளில் நிகழ்த்தப்பட்ட வன்முறைகள், பாலியல் வன்புணர்வுகள், அது எல்லாமே இப்போ வந்து வெப் சீரிஸாகவே வந்திருக்கிறது. அதையும் நீங்க பார்க்கலாம். வாச்சாத்தி என்கிற இடத்துலையும் அது போன்ற ஒரு கொடூரம் நடந்தது. அங்கு கும்பல் கும்பலாக பெண்கள் பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டனர். அந்த வாச்சாத்தியுடைய தீர்ப்பு கூட, ஹைகோர்ட் தீர்ப்பு கூட சமீபத்தில் வந்து வந்திருக்கிறது. அதுல இருநூத்தி ஐம்பத்தி நாலு பேருக்கு தண்டனை கிடைச்சிருக்கு. இந்தியாவில் ஒரு வழக்கில் வந்து இருநூத்தி ஐம்பத்தி நாலு பேருக்கு ஒரே குற்றத்துக்காக தண்டனை கிடைச்சிருக்கா வேறு வழக்கில் தெரியாது. அதுவும் கூட ஜெயலலிதாவின் சாதனை தான், பிரேமலதாவின் ரோல் மாடலான ஜெயலலிதாவுடைய சாதனை தான். காவல் நிலையத்தில் கைது செய்யப்பட்ட கணவனை தேடி வந்த ஒரு பெண் சிதம்பரம் பத்மினி அப்போது போலீஸ் ஸ்டேஷன்ல லாக்அப் ரூம்லேயே வைத்து பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டார். இது போன்ற ஏராளமான சம்பவங்கள் தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தாறு காலகட்டத்தில் நடந்தது. அதை பற்றின எந்த ஒரு நடவடிக்கையும் ஆட்சியில நம்பர் ஒன்னாக இருந்த ஜெயலலிதா எடுப்பதற்கு முயற்சியை செய்யவில்லை. நியாயம் கேட்டதற்காக பத்திரிகையாளர்கள் மீதெல்லாம் கடுமையான ஒரு தாக்குதல், பத்திரிகையாளர்கள், வழக்கறிஞர்கள் இவர்கள் மீதெல்லாம் கடுமையான தாக்குதல்களை ஜெயலலிதா நடத்தினார். ஜெயலலிதா ஆட்சியில் தாக்கப்படாத பத்திரிகைகளே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இருந்தது. நக்கீரன் பத்திரிகை நிருபர்கள் பலர் தாக்கப்பட்டனர். அச்சக உரிமையாளரான கணேசன் என்பவர் போலீஸ் செய்த சித்திரவதையால் செத்து போயிட்டாரு. தராசு அலுவலகம் தாக்கப்பட்டது. இரண்டு ஊழியர்கள் கொல்லப்பட்டார்கள். தினகரன், தினமலர் நிருபர்களும் சன் டிவி தொழில்நுட்ப மேலாளரும் தாக்கப்பட்டனர். எதனால தாக்கப்பட்டாங்கன்னா, வளர்ப்பு மகன் கல்யாணத்தில் வீடியோ எடுத்து காமிச்சாங்க அப்படிங்கிற காரணத்தினால அவர்கள் எல்லாம் தாக்கப்பட்டார்கள். இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லி, மாலை முரசு, முரசொலி பத்திரிகையாளர்களை கைது செய்ய உத்தரவிட்டார் சபாநாயகர். அதாவது காவல்துறை கூட கிடையாது, சபாநாயகரே அவங்களை எல்லாம் கைது பண்ணி சட்டமன்றத்தில் ஒரு குற்றவாளி குண்டு வச்சு அதில் வந்து நிற்க வச்சாங்க. திமுக வழக்கறிஞரான சண்முக சுந்தரம் தாக்கப்பட்டார். பேச்சாளர் தீப்பொறி ஆறுமுகம் தாக்கப்பட்டார். கொடியங்குளம் சம்பவம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தாழ்த்தப்பட்ட மக்கள் மீதான கொடூரமான ஒரு தாக்குதல் நடந்தது. அந்த தாக்குதலை எதிர்த்து நடத்தப்பட்ட ஊர்வலத்தில் போலீஸ் வேடத்துல அதிமுக குண்டர்களே உள்ள புகுந்து அங்கிருந்த மக்களை எல்லாம் தாக்கினார்கள். இரண்டு பேரை சுட்டு கொன்றார்கள். இதெல்லாம் நடந்ததுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு தொண்ணூத்தி ஆறு காலகட்டத்தை ஜெயலலிதாவுடைய ஆட்சி. அத்தகைய ஒரு ஜெயலலிதா தான் இன்னைக்கு ரோல் மாடல்னு வெக்கமே இல்லாம சொல்றாங்க பிரேமலதா. இதே பிரேமலதாவோட புருஷன் விஜயகாந்தை தான் சட்டமன்றத்தில் வச்சு நீ குடிகாரன்னு அந்த அம்மா சொல்லிச்சு, நீ தான் ஊத்தி குடுத்தியான்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை பார்த்து அவரு கேட்டாரு. அப்போ வெக்க யாருக்குமே வெக்கம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம அந்த ஜெயலலிதாவை தன்னுடைய ரோல் மாடல் அப்படின்னு பிரேமலதா சொல்றாங்க. அதுக்கும் கைத்தட்டுவதற்கு நாலு மூத்த பெண் பத்திரிகையாளர்கள் இதே தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள் என்பதுதான் வெட்கக்கேடான வேதனைப்படக்கூடிய ஒரு விஷயம். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.